அப்படி இல்லை சார், மக்களுக்காக உழைக்கிறோம் சார்.
போராட்டம் ஜெயிக்கும். அது வன்முறையாவோ இல்லை உணர்ச்சி வசப்பட்டு போனால் உங்களுக்கு போராட்டம் ஜெயிக்காது. அதனால அமைதியாக இருப்போம். 11 மணிக்கு பீஸ் மீட்டிங்ல போய் பேசுவோம். பீஸ் மீட்டிங்ல என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கப்புறம் நம்ம முடிவு எடுப்போம். ஸோ அமைதியாக எல்லாருமே அந்த நிழலுக்கு போங்க. ஈசன் சார் வராரு, 2 வாரத்தை பேசிட்டு அப்படி எல்லாருமே இப்போ பீஸ் மீட்டிங் போயிடுவோம். ரைட்டா?
சார். ஆ ஆ ஓகே ஓகே. ஓகே. ம் சரி, ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, எனக்கு போதும். சுகர் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க நிறையா.
ம்.
நிறைய நிறைய எடுத்துகிட்டு வாங்க.
போதுமில்ல இது?
நாங்க தொடர்ச்சியாக இங்கே ஒரு பந்தலை அமைத்து தொடர் காத்திரு போராட்டத்தில் ஈடுபடுவது என தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் எங்கள் வரி பணத்துல இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. எங்கள் வரி பணத்தில் செயல்படுத்தக்கூடிய திட்டம் மக்களுக்கு எங்களுக்கு பயனானதாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட ஒருவருக்கு, அதாவது உண்மையை சொல்லனா திமுக மாவட்ட செயலாளர் ஐயா கௌதமன் அவர்களுக்கு மட்டும் பயனாக இருக்கக்கூடாது, அவருடைய சொந்த நடவடிக்கைகளுக்கு பயனாக இருக்கக்கூடாது. இந்த ஆட்சி அமைஞ்சிருக்குது மக்களுக்கானதுன்னு சொல்லி முதல்வர் எங்கிட்ட பல முறை தெரிவிச்சிருக்கிறார். இது மக்களோட ஆட்சி, மக்களுக்கான ஆட்சின்னு சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையில் நாங்கள் நம்பிக்கை வைத்து இன்னைக்கு போராட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அரசு, மாவட்ட நிர்வாகம் சரியான முடிவு எடுக்க வேண்டும். எடுக்க தவறும் பட்சத்தில் அறவழியில நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய காத்திரு போராட்டத்தை தொடங்குவதை தவிர அரசு மாற்றியமை, மாற்றியமை.
பைத்தியக்கார அவர் ஏறுறப்ப எடுக்க வேண்டாம்.
மண்டபத்துல அடைக்கிறாங்க ஜெயிலுக்கு.